இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஓய்வு நாள் காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் மிக அன்போடு வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை வைத்து தான் அந்த மாதத்தை ஆரம்பிப்போம். எனவே நான் இன்றைக்கு பிரசங்கம் இல்லைங்க, வாக்குத்தத்த வசனத்தை சொல்ல நான் ஆசைப்படுறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்துல, பறந்து காக்கிற பட்சியை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார், அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார், அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். எனவே இந்த மாத வாக்குத்தத்தத்தின் தலைப்பு சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சொல்லுங்க, சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். கையை பிடிச்சு சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆதரவாக இருப்பார். நெஞ்சில கை சொல்லுங்க, சேனைகளின் கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருப்பார். மனிதனுக்கு அவனது பிள்ளைகள், உற்றார், உறவினர், சிநேகிதர்கள் இவங்க தான் ஆதரவாக இருப்பது இயல்பு. இவர்களுக்கு ஆதரவெல்லாம் தற்காலிக மாத்திரம்தான், நிரந்தரம் கிடையாது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஆதரவு நிரந்தரமானது. எனவேதான் அவர் இந்த செப்டம்பர் மாதத்தில் நமக்கு சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார், பறந்து காக்கிற பட்சியை போல. இந்த பட்சி பறவைகள் எல்லாம் தன்னுடைய முட்டைகள், தன்னுடைய குஞ்சுகள் இவ இருக்கிற இடத்துல சுற்றி சுற்றி வரும். ஏன்னா அதுக்கு எதுவும் ஆபத்து வந்துருமா, அதை யாரும் எடுத்துருவாங்களா, திருடிடுவாங்களா, அதுக்கு மேல அது அவ்வளவு பாசமா இருக்கு. ஒரு சரியான நல்ல அறிவில்லாத பறவை இப்படி தன்னுடைய முட்டைகளையும் குஞ்சுகளையும் பறந்து காக்கிறது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரை போல உங்களை என்னையும் சிருஷ்டித்திருக்கிறார். நம்மையும் அப்படி காப்பார். நீங்க நம்பணும், விசுவாசிக்கணும். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களை காப்பார், உங்க பிள்ளைகளை காப்பார், உங்க தொழில் ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் முழுவதும் மூன்று விதங்கள் ஆசீர்வதிப்பார். முதல்ல ஒரு பாதுகாப்பு தராரு, ரெண்டாவது நம்மை தப்ப பண்ணுகிறாரு, மூன்றாவது கனப்படுத்தி உயர்த்துகிறார். ஒரு மனுஷனுக்கு இந்த மூன்று தான் ரொம்ப முக்கியம். தப்ப பண்ணுகிறார், காக்கிறார், கனப்படுத்தி உயர்த்துகிறார். எனவே அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம். அவருக்கு பிரியமான காரியங்களை செய்ய நம்மை முழுவதுமாக ஒப்புக்கொள்ளும் பொழுது கர்த்தர் அப்படியே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதம் முழுவதும் எந்த குறையும் இல்லாதபடி ஆசீர்வதிப்பார்.